அடே நாலடியார், ஏன்டா இப்படி கத்துற, ஏன் இப்படி கத்துற, எங்களை நிம்மதியா தூங்கவாவது விடுறா அப்படின்னு இன்னைக்கு kanguva படத்தை தேட்டர்ல பார்க்க போனவங்கெல்லாம் கதறு கதறுன்னு கதறிட்டு வர்றாங்க. 3000 கோடி வசூல் பண்ண போகுது இந்த படத்தை வந்து வாயை பொளந்துகிட்டெல்லாம் பார்க்க போறீங்க, அவ்வளவுதான், பாகுபலியை மிஞ்சிருச்சு, ஹாலிவுட் சினிமாவை மிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இது வந்து இந்தியா முழுதும் மெகா ஹிட்டாக போகுது அப்படி இப்படின்னு பயங்கர பில்டப்பை கொடுத்தாங்க. ஆனால் அந்த விஜயோட சுறா படம் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு கூட இது ஒர்த்து இல்லை அப்படின்னு தேட்டரில் போய் பார்த்தவங்கெல்லாம் கதறிக்கிட்டு ஓடியாடுறாங்க. திடீர் திடீர்னு கத்துறாங்களாம். அவன் ஒரு 200 ரூபா 250 ரூபா கொடுத்து படத்துக்கு போய் படம் நல்லா இல்லை அப்படிங்கிற சோகத்தில் நிம்மதியாக ஏசிலையாவது நம்ம ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டு போவோம் அப்படின்னு அப்படியே கண்ணை அசந்து அப்படியே கண்ணை மூடுனவங்களுக்கு பேரதிர்ச்சி. திடீர் திடீர்னு கத்திருக்காங்க, kanguva ஹாய் ஹூய் அப்படின்னு பயங்கரமாக சவுண்டெல்லாம் விட்டுருக்காங்க. அந்த சவுண்டு மட்டும்தான் அந்த படத்தில் இருக்கு, ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் நடந்திருக்குங்க, ஒன்று மட்டும் நடந்திருக்கு. சூர்யாவும் அவருடைய மனைவி ஜோதிகாவும் ஆசைப்பட்டாங்க பாருங்க. அதாவது நீங்கள் தேவையில்லாமல் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஏன் பணத்தை செலவு பண்ணுறீங்க, பணத்தை செலவு பண்ணி ஏன் கோயிலை எப்படியெல்லாம் கட்டுறீங்க, அந்த காசுக்கு நீங்கள் வந்து மருத்துவமனை கட்டலாம், பள்ளிக்கூடத்தை கட்டலாம்னு சொன்னாங்க பாருங்க. அது இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நிறைய பேர் என்னமா பதிவு போட்டு வராங்க, நல்ல வேளை நாங்கள் இந்த படத்துக்கு போகல, அந்த காசை வச்சு நாங்கள் ஏழை பாலங்களுக்கு உதவி பண்ண போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் கிளம்பியிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தவங்களோட வலியை நம்ம கட்டாயமாக பதிவு பண்ணி ஆகணும். ஏன்னா நிறைய பேர் கதறு கதறுன்னு கதறி இருக்காங்க. தேட்டர்லேருந்து ஒருத்தர் படம் பார்த்துட்டு வெளியே வந்திருக்காரு. பாலிமர் நியூஸ்காரன் ஓடி போய் ஐயா படம் எப்படின்னு கேட்க, யோ என்ன தூங்கவே விடலையா, உள்ள திடீர் திடீர்னு கத்துறாங்கய்யா அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த kanguva படத்தை அதிக விலை கொடுத்து அல்லது பிளாக்ல டிக்கெட் வாங்கி யாரும் பார்க்க வேண்டாம், அதுக்கு செலவு பண்ற 2000 ரூபாயை ஏழைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், அதைத்தான் சூர்யாவும் அவரது சம்சாரம் ஜோதிகா அக்காவும் விரும்புவாங்க அப்படின்னு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பார்த்ததிலேயே மிக கேவலமான படம் இதுதான், நல்ல வேளை தமிழ் ராக்கர்ஸ்ல டவுன்லோட் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு பெருமூச்சை விட்டுருக்காரு. இவ்வளோ மொக்கையான படத்தை நல்ல வேளை நான் தேட்டரில் போய் பார்க்கல, நான் வந்து டவுன்லோட் பண்ணியே பார்த்துட்டேன் அப்படின்னு பெருமூச்சு விட்டுருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் படத்தை பார்த்துட்டு சரியான காண்டாயிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, டேய் இதுக்கு சூர்யா சீரியல்லே போய் நடிச்சிருக்கலாம்டா அப்படின்னு கேவலப்படுத்தி விட்டுருக்காரு. சரி, இந்த நாலடியார் சீரியல்ல நடிச்சா யார் பாப்பா?
திரைப்படத்தை எவனும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நாலடியார் வந்து சீரியலில் போய் நடித்து என்ன பண்ண முடியும்? அதுக்கு அறிவாலயத்திலேயே போய் கொத்தடிமையாக ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு இன்னும் நிறைய பேர் பேசிட்டு வர்றாங்க. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் எடுத்ததற்கு மும்பையில் இருக்கும் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புக் ஜோதியா கையால் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போதான் அந்த நாலடியார் வந்து பாம்பேல போய் செட்டில் ஆயிட்டார்ல, அங்கேயே ஜோதியா கையால் நோட் புக்கெல்லாம் ஏழைப்பாளைங்களுக்கு கொடுத்துருந்தா அதுவாவது மிஞ்சி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இவங்க வந்து அப்படி தானே பேசுவாங்க, நீங்கள் ஏன் கோயிலில் காசை போடுறீங்க, ஏன் சாமிக்கு காசை போடுறீங்க, ஏன் கோயில் கட்டுறீங்க, நீங்கள் வந்து அதுக்கு மருத்துவமனை கட்டியிருக்கலாமே அப்படி இப்படின்னு அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட்டு 300 கோடியாம். இந்த 300 கோடியை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 100 பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கலாமா, இல்லைனா ஒரு 50 மருத்துவமனைகளை கட்டியிருக்கலாமா? அதை பண்ணியிருந்தா கூட புண்ணியம் கிடச்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த 300 கோடி ரூபாய்க்கு படம் எடுத்து பல பேரை மென்டல் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, பல பேரை அந்த மன அமைதியை இழந்திருக்காங்க, பணத்தை இழந்திருக்காங்க. அதை பற்றியெல்லாம் இவங்க பேசுவாங்களா, அந்த நாலடியாரும் ஜோதிகாலாம் பேசுவாங்களா அப்படின்னு தெரியல. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கங்குவாவை பார்க்க போய் கக்குவான் இருமல் வந்தது தான் மிச்சம் அப்படின்னு பங்கம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பற்றி பல்வேறு பில்டப்புகள் நிறைய பேரை வச்சு பயங்கரமான பில்டப்பெல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஒன்றுமே கதைக்காவல. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜோதிகா மேடம் எங்க மேடம் இருக்கீங்க, காசை இப்படி கரியாக்கிட்டாரே சூர்யா சார், எத்தனை பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கலாம், எங்க போயிட்டீங்க, வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு. இப்படி படத்தை பார்த்துட்டு மக்கள் ஒரு புறம் காரி துப்பிட்டு இருக்க, அரசியல் விமர்சகராக இருக்கிற மாரிதாஸ் அவர்கள் இன்னொரு கோணத்துல இதை அணுகியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தன் சொந்த தயாரிப்பில் தனக்கே 80 கோடி சம்பளம் என கணக்கு எழுதி, அதாவது சூர்யாவோட சொந்த தயாரிப்பில் இருக்கிற அந்த படத்தில் தனக்கே 80 கோடி சம்பளம் அப்படின்னு கணக்கை எழுதிட்டு, ஆனால் 30 கோடியில் கிரீன் மேட் ஸ்டுடியோ 60 நாள் வாடகையில் படத்தை எடுத்து அதை 300 கோடி கணக்கு எழுதி OTT முதல் தியேட்டர் உரிமையாளர் வரை ஏமாற்றி காசை திருட நினைக்கும் கூட்டம் படம் இந்திய அளவில் பேசப்படும் அப்படி இப்படின்னு உருட்டி எதிர்பார்ப்பை உருவாக்கி அதன் வழி மேலும் 200 கோடி கொள்ளை பேராசையில் பேச ஏமாற்றுவதற்கு பேர் என்ன தெரியுமா? சில குறைந்த படங்கள் சினிமா மீதான நம்பிக்கையை தக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இவங்க அந்த படத்தில் ஒரு சரக்குமே கிடையாது, பொய்யான மாயையை வந்து கட்டமைச்சு தியேட்டர் உரிமையாளர்களை ஓடிடியை எல்லாத்தையும் இவங்க ஏமாத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் 200 கோடி ரூபாயை கொள்ளையடிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர் மாரிதாஸ் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. யாருமே இந்த படத்தை எனக்கு தெரிஞ்சு தியேட்டரில் போய் பார்க்க வேணாம். ஏன்னா இப்பவே கழுவி கழுவி ஊத்துறாங்க. பார்த்தவங்க சூர்யா ரசிகர்களே வந்து பாதியிலே எந்திரிச்சு ஓடி வந்தவன்லாம் இருக்கான். அதாவது காம்பவுண்டு செவரேறி குதிச்சு ஓடி வந்தவன்லாம் இருக்கான். அதனால் இந்த படம் படு மொக்கையாக இருக்குது. உங்களுக்கு அப்படியும் அந்த படத்துக்கு ஏதாவது நீங்கள் செலவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச பள்ளிக்கூடத்துக்கு போங்க. அங்கே ஏழைப்பாழ குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகத்தை வாங்கி கொடுத்து அதை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் அனுப்பி விடுங்க. அவங்க ரொம்ப பெருமைப்படுவாங்க. ஏன்னா அவங்களோட எண்ணங்களே அதுதான். யாருமே படத்துக்கெல்லாம் போவேணாம்ப்பா, எல்லாருமே எல்லாத்துக்கும் உதவி பண்ணுங்க அப்படிங்கிறதான் அவங்களுடைய எண்ணங்கள். அந்த எண்ணங்களை எல்லாருமே நிறைவேற்றணும், சூர்யா ரசிகர்கள் உட்பட. இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.